பொங்கல் பண்டிகையையொட்டி சென்னை கோயம்பேடு சந்தையில் விற்பனை களை கட்டியுள்ளது. கடந்த ஆண்டை ஒப்பிடுகையில் கரும்பு விலை அதிகம் உயராத நிலையில் வாழைத்தார் அதிக விலைக்கு விற்கப்படுவதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் லிபிகா நேரலையில் வழங்க கேட்கலாம். லிபிகா, பொங்கல் வருவதையொட்டி அங்கு பொங்கல் பொருட்களை வாங்க மக்களின் கூட்டம் எப்படி இருக்கு, விலைகள் எப்படி இருக்கு, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் மோனிஷா. தமிழர்களின் திருநாளாம் பொங்கல் பண்டிகையானது கொண்டாட இன்னும் 2 நாட்களே இருக்கின்றது. தொடர்ச்சியாக ஞாயிற்றுக்கிழமையானது போகி பண்டிகையானதும் அதைத் தொடர்ந்து சூரிய பொங்கலானது திங்கட்கிழமையும் வருகின்றது. இதை ஒட்டி பொங்கல் பொருட்களான கரும்பு, மஞ்சள், அதே போன்று வாழைத்தார் உள்ளிட்ட பொருட்கள் வாங்குவதற்காக கோயம்பேடு சந்தையில் சிறப்பு சந்தையானது அமைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக காலை முதலே பொங்கலுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்காக மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த ஆண்டை ஒப்பிடும்போது இந்த ஆண்டு வாழைத்தாரினுடைய விலை என்பது அதிகமாக விற்கப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக இருப்பினும் கோயம்பேடு சந்தையை பொறுத்தவரை தற்போது வியாபாரம் சற்று குறைவாகத்தான் இருக்கின்றது. அதிக அளவில் மக்கள் இன்னும் வர தொடங்கவில்லை. இனி போக போகதான் அதிகப்படியான மக்கள் வர தொடங்குவார்கள். நம்மால் நேரலையிலே பார்க்க முடியும். கோயம்பேடு சிறப்பு சந்தையை பொறுத்தவரை பண்ருட்டி, மதுரை உள்ளிட்ட பல்வேறு இடங்கள்ல இருந்து கரும்பு விற்பனைக்கு வர தொடங்கி இருக்கின்றது. ஒரு கட்டு 20 பீஸ் உள்ள ஒரு கட்டு கரும்பினுடைய விலை 450 அதிகபட்சமாக 600 ரூபாய் வரை விற்கப்படுகிறது. அதே போன்று மஞ்சள் ஒரு கொத்தினுடைய விலையானது 100 ரூபாய் வரை அதிகபட்சமாக விற்கப்பட்டு வருகிறது. இது கடந்த ஆண்டை ஒப்பிடும்போது ஒரு கட்டிற்கு 40 ரூபாய் வந்து விலையானது தற்போது அதிகரிக்க தொடங்கியிருக்கிறது. அதே போன்று வாழைத்தார் சிறிய ரகம் 100 முதல் பெரிய ரகம் 450 ரூபாய் வரை விற்பனையானது செய்யப்பட்டு வருகிறது. அதே போன்று மாட்டு பொங்கலுக்கு தேவையான ஆவாரம் பூ 100 ரூபாய்க்கும், அதே போன்று கண்ணுப்புலை பூ வந்துட்டு 100 ரூபாய்க்கும் ஒரு கட்டானது விற்பனையானது செய்யப்பட்டு வருகிறது. தென்னை தோரணையானது ஒரு பீஸ் 2 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டை ஒப்பிடும்போது இந்த ஆண்டு பொருட்களுடைய விலை சற்று குறைவாக இருக்கிறது. இருப்பினுமே வியாபாரம் இன்னும் பெரிய அளவில் இல்லை என வியாபாரிகள் தெரிவிக்கிறார்கள். தொடர்ச்சியாக பொங்கல் பண்டிகையானது தொடங்க இன்னும் 2 நாட்களே இருக்கக்கூடிய நிலையில் சென்னை கோயம்பேடு சந்தைக்கு அதிகப்படியான விற்பனைக்காக கரும்பு வந்திருக்கக்கூடிய காட்சிகளை நமது ஒளிப்பதிவாளர் சந்துரு தற்போது நேரலையில் காண்பித்து வருகிறார். ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகையானது தை 1 கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தற்போது திங்கட்கிழமை பொங்கல் பண்டிகையானது கொண்டாடப்பட இருக்கக்கூடிய நிலையில் சென்னை கோயம்பேடுக்கு அதிகப்படியான கரும்பு, வாழைத்தார், மஞ்சள் கொத்து, அதே போன்று கண்ணுப்புலை உள்ளிட்ட பொருட்களுடைய வரத்து என்பது தற்போது அதிகரிக்க தொடங்கியிருக்கின்றது. இருப்பினும் வியாபாரம் சற்று குறைவாக இருப்பதாகவும் வியாபாரிகள் தெரிவிக்கக்கூடிய நிலையிலும் தொடர்ச்சியாக நாளை முதல் அதிகப்படியான வியாபாரம் ஆவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. இன்னும் போகி பண்டிகைக்கு ஒரு நாள் இருக்கக்கூடிய நிலையில் தொடர்ச்சியாக தற்போது வியாபாரம் என்பது நாளை தான் சூடுபிடிக்கும் எனவும் வியாபாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலுமே பொங்கல் பண்டிகையை ஒட்டி பொருட்களுடைய விற்பனை என்பது தற்போது களை கட்ட தொடங்கி இருக்கிறது என்றுதான் கூற வேண்டும். அதே போன்று சென்னை கோயம்பேடு சந்தையை பொறுத்தவரை ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பு சந்தை அமைக்கப்பட்டு கோயம்பேடு பொறுத்தவரை கரும்பு, மஞ்சள், வாழைத்தார் உள்ளிட்ட பொருட்களானது விற்பனை தொடங்க இருக்கின்றது. அந்த வகையில் தற்போது இன்று முதல் சிறப்பு சந்தை அமைக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் தற்போது வாழைத்தார் தமிழகத்தை பொறுத்தவரை மழையின் காரணமாக பல்வேறு இடங்களில் வீணாகிவிட்டதின் காரணமாகவும் தொடர்ச்சியாக ஆந்திராவில் இருந்து மட்டுமே வாழைத்தார் தற்போது இந்த ஆண்டு அதிகப்படியாக வரத்து வந்து கொண்டிருக்கின்றது. இதன் காரணமாக அதனுடைய விலை என்பது சற்று அதிகரித்திருப்பதாகவும் வியாபாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக தற்போது மக்கள் அதிகப்படியாக இன்னும் சற்று நேரத்தில் கோயம்பேடு சந்தையை பொறுத்தவரை பொருட்கள் வாங்குவதற்காக அதிக ஆர்வம் காட்டுவார்கள் எனவும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. மோனிஷா.
லிபிகா, கள நிலவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.